திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியை புதிதாக உருவாக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துடன் இணைக்க முன்னாள் அமைச்சர் பொன்முடி எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து கள்ளக்குறிச்சி தனியாக பிரிக்கப்பட்டு தனி மாவட்டமாக அறிவிக்கப்படும் என முதல்வர் எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தில் அறிவித்தார். இதுகுறித்த பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் திமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சரும் திருக்கோவிலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பொன்முடி கலந்து கொண்டார். விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்து கள்ளக்குறிச்சியை பிரித்து தனி மாவட்டமாக்கும் முடிவை வரவேற்ற அவர் திருக்கோவிலூர் தொகுதியை விழுப்புரம் மாவட்டத்தில் இணைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
திருக்கோயிலூர் தாலுக்காவில் திருப்பாலப்பந்தல்ங்கிறது கள்ளக்குறிச்சிக்கு பக்கத்தில் இருக்கலாம். அவங்க அந்த மக்கள் விரும்பினா அங்கே கொண்டு போய் கள்ளக்குறிச்சியில் சேர்க்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் திருக்கோயிலூரை பொறுத்தவரையில் திருக்கோயிலூர், சித்திலிங்கமடம், திருவெண்ணைநல்லூர் இந்த 3 பிற்காக்களும் திருக்கோயிலூர் தாலுக்காவில் வருது. இதெல்லாம் விழுப்புரத்துக்கு 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இடங்கள். அதனால் இதெல்லாம் 3 பிற்காவும் கண்டிப்பாக விழுப்புரத்தில் தான் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கிறேன்.